புதிய செய்தி. ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சென்னையில் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. யூபிஎஸ்சி தேர்வு வினாத்தாளில் தந்தை பெரியாரின் பெயர் சாதியுடன் இணைத்து குறிப்பிடப்பட்டதை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்தியாவில் சாதி மத மோதல்களை தூண்டும் வகையில் ஒன்றிய பாஜக அரசு செயல்பட்டு வருவதாக மாணவர் அமைப்பினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என மாணவர் அமைப்பினர் கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இது குறித்து செய்தியாளர் மணிவண்ணன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிவோம். மணிவண்ணன், வணக்கம். இந்த போராட்டம் குறித்த பிற தகவல்கள்.
வணக்கம். நேற்று நடைபெற்ற யூபிஎஸ்சி முதன்மை தேர்வு வினாத்தாள்ல பெரியார் குறித்து அவருடைய சாதி பெயர் கேட்கப்பட்டிருப்பது நாடு முழுவதும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சென்னை அசோக் நகர் தபால் நிலையம் அருகே அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் சார்பில் தற்பொழுது கண்டனம் ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று இருக்கிறது. குறிப்பாக யூபிஎஸ்சி முதல்நிலை தேர்வு வினாத்தாள்ல இடம்பெற்ற ஒரு கேள்வியில் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார் என கேட்கப்பட்டு அதன் கீழே நான்கு ஆப்ஷன்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் தான் பெரியாருடைய சாதி பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற செங்கல்பட்டு மாநாட்டில் தனது பெயருக்கு பின்னால் இருக்கும் சாதி பெயரை நீக்குவதாக பெரியார் அறிவித்திருந்தார். சாதி ஒழிப்புக்காக தொடர்ந்து தமிழ்நாட்டில் போராடியவர் பெரியார். அவர் பெயருக்கு பின்னால் சாதி பெயர் குறிப்பிட்டு யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி தேர்வு வினாத்தாள்ல கேள்வி கேட்டு கேட்கப்பட்டிருந்தது. நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தி பல்வேறு போராட்டத்திற்கு வழிவகுத்து இருக்கக்கூடிய நிலையில்தான் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சென்னை அசோக் நகர்ல அனைத்து இந்திய மாணவர் பெருமன்றத்து சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதுல மாணவர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
தகவலுக்கு நன்றி மணிவண்ணன்.
சாதி ஒழிப்பு போராளிக்கு சாதிய பட்டம் சூட்டுவதா? சாதிய பட்டம் சூட்டுவதா? பதில் சொல்லு, பதில் சொல்லு. ஒன்றிய அரசு பிஜேபி, பதில் சொல்லு, பதில் சொல்லு.